தம்பி மகள்களோடு சேர்ந்து ஷோபா செய்த வேலையை பாருங்க. டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகருடைய மனைவியும் பாடகியுமான ஷோபா சந்திரசேகர் இயக்குனர், தயாரிப்பாளர்னு மல்டி டாஸ்கிங் பண்றவங்க. இவங்க அடிக்கடி சண்டை போட்டுக்கிற கணவர் எஸ்ஏசி மற்றும் மகன் விஜய்க்கு இடையில பாலமா இருந்து சமாதானம் செஞ்சு வராங்க. அந்த வகையில மகன் விஜயுடைய தாவேக்காவில கணவர் எஸ்ஏசிக்கு முக்கிய பொறுப்பு வாங்கி கொடுக்க பல்வேறு கட்ட நடவடிக்கைகள்ல இறங்கியிருக்கிறாங்களாம். மேலும் ஷோபா மிகப்பெரிய சாய்பாபா பக்தையும் கூட. அதனால அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்ற மகன் விஜய் கொரட்டூர்ல ஒரு சாய்பாபா கோவிலை கட்டி கொடுத்திருக்கிறாரு. அறுபத்தி ஒன்பது வயசாகிற ஷோபாவுடைய வீடியோ ஒன்று இப்போ இணையத்தில் வைரல் ஆகியிருக்கு. தன்னுடைய தம்பி மகள்கள் இரண்டு பேரோட சேர்ந்து மாடர்ன் ட்ரெஸ் போட்டபடி சந்தான காமெடியை ரீக்ரியேட் பண்ணி ரீல்ஸில் ஹாப்பி வைப்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் அடடே ஷோபா மேடம்க்கு வயசே ஆகாதான்னு கேள்வி எழுப்புறாங்க. மேலும் ரொம்பவே சூப்பராக சமைக்கிற இவங்க ராஜாவின் பார்வையிலே படத்தில் மகன் விஜய் கூட சேர்ந்து நடித்த அஜித்குமாருக்கும் டெய்லி அன்பா சாப்பாடு கொடுத்து விட்டுருக்கிறாங்க. இதை அந்த படத்துடைய டைரக்டர் பல இன்டர்வியூகளில் பெருமையாக பேசியிருக்கிறாரு. ஒரு நகை விளம்பரத்திலையும் விஜய் கூட சேர்ந்து ஷோபா நடிச்சிருந்தது குறிப்பிடத்தக்கது.